அம்மா.
ஏப்பா, மீன் பிடிச்சத இங்கே மீன் பிடிச்சிக்கிட்டு வந்தத நாங்கள் அந்த மீனை ஆயிரத்துக்கு வந்துட்டோம் தெரியுமா? விரா மீன் அப்படி இருக்கு பாருங்க.
விரா மீன் தானே அது?
விரா மீன் தான்.
ஆ.
இல்லை, இந்த பாரு, உனக்கு தெரியலையா? இங்கே.
விரா மீன் தான், விரா மீன் தான் அது.
விரா மீன் தான்.
நான் நறுவன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, விரா மீன். இங்க பாருங்க, இது எத்தனுண்டு. இதுதான் 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ இருக்கிற மீன் இப்போ எத்தனுண்டு இருக்குன்னு பாருங்க. பொரிச்சு விட்டுருக்கு. அது என்ன அழகா துள்ளும் பாருங்க அந்த மீனை.
கடல் சிலேபி மாதிரி இது வந்திருக்கு.
புருட்டி.
அது.
புருட்டி தான் இது. கடல் இங்கே கிடக்கும் நிறைய.
சிலேபி மாதிரியே இருக்குல்ல. இதான் கெளுத்தி.
அவளு அவளு மகேஷா காசு.
ஏன் மாமா அப்படி பண்ற?
எப்படி இருந்தா?
இல்லை இல்லை, சும்மா வா.
ஆச்சு வெந்நீர் அதெல்லாம் கோலம் வேற மாதிரியே மாத்தி விட்டுட்டாங்களே.
மீன் பிடிச்சிருக்குல்ல சேத்துல நின்னு. மீன் பிடிச்சதுக்கு இந்த மீன் ஆயிரத்துக்கு வந்துட்டோம்.
அவங்க
அதுலயும் பாருங்க, எத்தனை விதமான மீன் இருக்குது. கெண்டை பொடி, ஆக்காட்டி,
நறுவை அப்படி இருக்கு. சிலேபி மீன், ரெண்டாவது வந்து கெண்டை பொடி.
கெண்டை பொடி.
இது வந்து சின்னதாக இருந்துச்சுனாக்கா பறவைன்னு சொல்றது. பெருசாக பண்ணோன்னா கெண்டை பொடி இது.
ஆறு ஏழு வகையான மீன் அதுல இருக்குது.
இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து சாணி கெண்டை. இந்த மீன் சாணி கெண்டை.
குண்டா போகும் பெருசா.
ஆமாம்.
இதுல எது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த மாமி ஆயிராங்களே கெளுத்தி.
எல்லா மீனோட இது நல்லா இருக்கும். ஆனா முள்ளு நாலு பக்கம் முள்ளு இருக்கு, பார்த்து ஆயணும், கையில குத்தி போடும்.
அருமையாக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்க. இந்த மீன் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த மீன் சாரமுட்டி இல்லை.
ஆக்காட்டி.
கொத்தான். அது வந்து பெருசா.
பேர் சொல்றாங்க.
இந்த இருக்கு பாருங்க. எத்தனை இந்த மீனில் எத்தனை தினிசா பாருங்க.
அதான் நம்ம வில்லேஜ்.
இங்க இருங்க. கிராமத்தில் பிடிச்சோம்னாக்கா இப்படி தான். ஆனால் ஆமாம்.
இதுதான், இதுக்கு பேர் தான் பழப்பொடி.
பழப்பொடி துள்ள துள்ள உசுரோட நம்ம கண்ணுக்கு நேரா பிடிச்சி
துள்ள பிடிச்சி ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இது குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உயிரோட மீன் கிடைக்கவே கிடைக்காது. நம்மளா இதை பிடிச்சாதான் இந்த மாதிரி பார்க்கலாம்.
நம்ம வந்து கடையில் காசு கொடுத்தாங்கன்னா 2 கிலோ 3 கிலோ வாங்கினாலும் நம்மளுக்கு திருப்தி அடையாது. இதே மாதிரி கொஞ்சமாக வந்தா நம்ம கிராமத்தில் பிடிச்சி சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் தான் உயிரோட.
துள்ளிக்கிட்டு இருக்கு. அது
இந்த இதுலலாம் போவாங்களாச்சு. அது என்ன ஊரு?
இது படகுல.
இந்த மலைப்பகுதியிலலாம் சேத்துல உளுந்து தண்ணி தூக்கிட்டு அது மாதிரி.
இல்ல, இந்த பூனை கரெக்டா வருது பாருமாமா.
அதான் அதான் அதான்.
அது தெரிஞ்சிருது வாடை.
இருக்குங்கம்மா.
ரெண்டு பூனை வருது பாரு. இந்த பூனை நம்ம வீட்டுக்கு வராது மாமா.
இதுதான்.
இல்ல.
என்னாச்சு நண்டு, என்னாச்சு?
இந்த நண்டு, இந்த நண்டு தான். ஆனால் நிறைய இருந்தது, கொட்டி கொட்டி போட்டோம்.
இது வய நண்டு நல்லா இருக்கும், வாய்க்கா நண்டு.
இது நல்லா தான் இருக்கும். இப்போ கருது நண்டு கொஞ்சம் இருட்டு போனதுன்னா வரப்புல போனோம்னா நிறைய நண்டு பிடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம்.
தம்பி. திரும்பி கடல் மீனே இங்க வந்திருக்கு, வெள்ளாம்பொடி.
இதா?
இதான்ப்பா வெள்ளாம்பொடி. இந்தா இருக்கு பாரு, கடல் மீன் இங்க கிராமத்துக்கு வந்திருக்கு.
கிராமத்துக்கு வந்திருக்கு.
ஆத்துல. இது என்னமா இருக்கும் தெரியுமா? வாங்கி குழம்பு வச்சு வறுத்து தின்னோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இது காசு கூட. 1 கிலோ 400 ரூபா.
இது?
இந்த மீன் 1 கிலோ 400 ரூபா. இந்த மீன் பார்த்துருக்கிறியா? இங்க கிராமத்துல யாரும் கொண்டாந்து வித்து?
ஆமாம்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
மீன் பேரெல்லாம் எனக்கு தெரியாதுக்கா.
இது வெள்ளாம்பொடி.
மீன், கருவா மீன், இதுதான் பேர் தெரியும். பாக்கி மீன் பேரெல்லாம் ரொம்ப மீன் பேர் தெரியாது எனக்கு.
வெள்ளாம்பொடி அப்படி இருக்கும். அத்தனை மீனும் பலப்பொடின்னு கடல்லேருந்து சொல்கிறது தான். இப்போ இங்கே கிராமத்தில் பிடிச்சிருக்கணும் பாருங்க. அத்தனை ஐட்டமும் இதில் இருக்குது.
எல்லா மீனும் கலந்து.
ஆமாம், கலந்து.
எவ்வளோ பெரிய மீனை நம்ம சமைச்சு சாப்பிட்டாலும், ஆனால் இந்த மீன் தான் நல்லா ருசியாக இருக்கும்.
டேஸ்ட் மாதிரி எந்த மீனும் இருக்காது.